கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்நாளிலே ஆவிகளுக்கு எச்சரிக்கை என்ற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை நம்ம பார்க்க போகிறோம். லூக்கா சுவிசேஷ புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிப்போமானா, அவர் அவர்களை திரும்பி பார்த்து, நீங்கள் இன்ன ஆவி உடையவர்கள் என்பதை அறிவீர்கள் என்று அதட்டினார். அருமையான தேவ பிள்ளைகளே, லூக்கா சுவிசேஷ புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தொன்னுலேருந்து ஐம்பத்தி ஆறு வரைக்கும் வாசித்து பார்ப்போமானா, இயேசுவானவர் தம்முடைய சீஷர்களோடு அதாவது எருசலேமுக்கு பிரயாணப்பட்டு வரும்போது சமரியா பட்டணத்தை கடக்க வேண்டும். சமரியா மக்கள் இயேசுவுக்கு வழிவிடாமல் அவர்கள் வழிமறித்தாங்க. இதனால் யாக்கோபும் யோவானும் சொல்கிறாங்க ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, எலியா தீர்க்கதரிசி வானத்திலிருந்து அக்கினி இறக்கி பாகாலின் பலிபீடத்தை பட்சித்தது போல இவர்களையும் வானத்திலிருந்து அக்கினி இறக்கி நாங்கள் இவங்களை பட்சிக்கட்டுமா என்று கேட்டபோது ஆண்டவர் என்ன பண்ணால், இவங்களை திரும்பி பார்த்து என்ன ஆவி உடையவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி யாக்கோபையும் யோவானையும் கர்த்தர் என்ன பண்ணா அதட்டினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏன் ஏசப்பாவுக்கு சமரியா தேசத்தார், அதாவது பட்டணத்தார் வழி விடவில்லை என்று சொன்னால், சமரியர்களுக்கும் யூதர்களுக்கும் அநேக நூற்றாண்டுகளாக அதாவது பகை இருந்துக்கினே இருந்தது. இதுக்கு காரணம் ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி நாலுலேருந்து நாற்பத்தி ஒன்று வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போம்னா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, அசிரிய தேசத்தார் இஸ்ரவேல் வடக்கு இருக்கிற இஸ்ரவேலை கைப்பற்றி கொண்டு போயிட்டு பல ஆண்டுகளாக அங்கே இருந்து அவங்க திரும்பி வரும்போது அவங்களுக்குள்ள கலப்பு திருமணம் இருந்ததுனால யூத ஜனங்க அவங்களுக்கு தனியாக ஒரு இடத்த ஒதுக்கி வைத்தாங்க. அதுதான் சமரியா. ஆகவே யூத ஜனங்க சமரியா மக்களிடத்தில் எந்த விதமான தொடர்பும் வைக்க மாட்டாங்க, அந்த வழியாகவும் போகவும் மாட்டாங்க. காரணம் என்னவென்று சொன்னால், அவங்க கலப்பு திருமணம் செய்திருந்ததுனால அவங்களுக்கு இவங்களுக்கு எந்த ஒரு ஐக்கியமும் இல்லாத இருந்தது. அதனால் அவங்க கலப்பு திருமணம் செய்திருந்ததுனால சமரியா ஜனங்களை யூதர்கள் பல நூற்றாண்டுகளாகவே என்ன பண்ணால் எதிரிகளாகவே பகை பகைக்கிறவர்களாகவே காணப்பட்டாங்க. ஆகவே தான் இயேசுவானவர் அந்த சமரியா வழியாக வரும்போது அவர் என்ன பண்ணார், வழி மறைத்த உடனே இதனால் எரிச்சல் அடைந்த யாக்கோபும் யோவானும் மறுரூப மலையில் இயேசுவை கண்டதுனா, அதாவது எலியா தீர்க்கதரிசியை கண்டதுனால தான் இந்த இடத்துல சொல்கிறாங்க, நாங்கள் வானத்திலிருந்து அக்கினி இறக்கி இவர்களை பட்சிக்கட்டுமா என்று கேட்டபோது கர்த்தர் திரும்பி பார்த்து இவர்களை என்ன பண்ணால் அதட்டினார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை அப் பின் நாட்களை நம்ம வாசித்து பார்ப்போம்னா, அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஐந்துலேருந்து இருபத்தி ஐந்து வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, பந்தி விசாரிப்புக்காரனில் ஒருவராய் காணப்படுகிற பிலிப்பு மூலியமாக, அதாவது இப்போ பிலிப்பு மூலியமாக சமாரியா பட்டணத்தில் ஒரு பெரிய ரட்சிப்பு உண்டாயிற்று. சமாரியா பட்டணமே சந்தோஷப்பட்டது என்று சொல்லி அந்த இடத்துல வாசிக்கிறோம். ஒருவேளை கர்த்தர் யாக்கோபு யோவானுடைய வார்த்தையை கேட்டு வானத்திலிருந்து அக்கினி இறக்கி பட்சித்து இருப்பாரானா, இவங்களுக்குள்ள ரட்சிப்பும் இருந்திருக்காது, சந்தோஷமும் இருந்திருக்காது. ஆகவே தான் சீஷர்களை திரும்பி பார்த்து பழி வாங்கும்படி ஆவி உங்களுக்குள்ளே பிரவேசித்தது என்ன என்று சொல்லி அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, கர்த்தர் நீங்கள் என்ன ஆவி உடையவர்களாக இருக்கிறீர்கள் என்று கர்த்தர் கடிந்து கொள்ளுகிறத பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இயேசுவானவர் அதாவது அழிப்பதற்கல்ல, அதை உருவாக்கும்படியாக வந்தார். யோவான் சுவிசேஷ புத்தகம் பத்தாம் அதிகாரத்தில் நம்ம வாசித்து பார்ப்போமானா, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வரான் அன்றி வேற ஒன்றத்திற்கும் வரான் என்று இந்த இடத்துல பிசாச திருடன் என்று சொல்லுகிறார். ஆனால் கர்த்தரோ அவைகளுக்கு ஜீவனும் பரிபூர்ணம் உண்டாக்கும்படியாய் வந்தேன் என்று சொல்லுகிறார். ஆகவே தான் ஆண்டவர் யாரை கடிந்து கொள்ளுகிறார்னா, யாக்கோபையும் யோவானையும் நீங்கள் என்ன ஆவி உடையவர்களாக இருக்கிறீங்க என்று என்ன பண்ணால் கடிந்து கொள்ளுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, நமக்கு அதாவது மற்றவர்களை அதாவது அதாவது பழி வாங்குகிற குணமும் ஒன்று நமக்குள்ளே காணப்படக்கூடாது. ஆகவே இப்போ நம்ம வந்து ஒரு மூன்று ஆவிகளை அல்லது நான்கு ஆவிகளை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று சாமுவேலின் புத்தகம் ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, பழிவாங்கும் ஆவி யாருக்குள்ளே இருந்ததுன்னா சவுலுக்குள்ளே காணப்பட்டது. தேவ பிள்ளைகளே, நமக்குள்ள பழி வாங்குகிற ஆவி இருக்கவே கூடாதுங்க. சவுலிடத்தில் கர்த்தர் சொன்ன ஒரு காரியம் என்னன்னா, பெலிஸ்தரை துரத்துறப்பான்னார். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா தாவீதுக்கு விரோதமாய் அவர் காணப்பட்டார். இதற்கு காரணம் அவருக்குள்ளே இருந்தது என்னன்னா பழி வாங்குகிற குணம் சவுலுக்குள்ளே காணப்பட்டது. அல்லேலூயா. பாருங்க, சவுலுக்கு நல்லாவே தெரியும் தாவீதோடு கர்த்தர் இருக்கிறாரு, தாவீதை தனக்கு அடுத்தபடி அதாவது ராஜாவாக தெரிந்து கொண்டார் என்று சொல்லி அறிந்தும் கூட தாவீதை துரத்துவதற்கு காரணம் என்னன்னா, தாவீதை கொல்லும்படியாய் எத்தனிக்கிற காரியம் என்ன என்னவென்று சொன்னால், பழி வாங்குகிற குணம் யாருக்கு காணப்பட்டதுன்னா சவுலுக்குள்ளே காணப்பட்டது. இந்த ஆவி கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ளே இருக்கவே கூடாதுங்க. குடும்பத்தை கொடுத்தது கர்த்தர். பாருங்க, ஊழியத்தை கொடுத்தது கர்த்தர், மனைவி கொடுத்தது கர்த்தர், கணவனை கொடுத்தது கர்த்தர், சபைக்கு ஊழியக்காரரை கொடுத்தது கர்த்தர். இவங்களுக்குள்ள எது வந்துடக்கூடாதுன்னா பழி வாங்குகிற எண்ணம் நமக்குள்ளே வரவே கூடாதுங்க.
மனைவி கணவனை பழி வாங்கக்கூடாது, கணவன் மனைவியை பழி வாங்கக்கூடாது, ஊழியக்காரன் விசுவாசியை பழி வாங்கக்கூடாது, விசுவாசிகள் ஊழியக்காரனை பழி வாங்கக்கூடாது, எஜமான் வேலைக்காரனை பழி வாங்கக்கூடாது, வேலைக்காரனும் எஜமான பழி வாங்கக்கூடாது, பெற்றோர் பிள்ளைகளை பழி வாங்கக்கூடாது, பிள்ளைகளும் பெற்றோரை பழி வாங்கக்கூடாது. இந்த பழி வாங்குகிற ஆவி யாருடையதாக இருக்கிறதுனா சவுலுடையதாக இருக்கிறது. இவங்களுக்குள்ள ஒரு நாளும் மனம் திரும்புதலே நம்மனா வராது. காரணம் என்னென்னா, இந்த பழி வாங்குகிற ஆவி யாருடையதாக இருக்குன்னா பிசாசுடையதாக இருக்கிறது. இதுதான் சவுலுக்குள்ளே பிரவேசித்ததுனால தாவீதை பழி வாங்கும்படியானவன்னா காணப்பட்டார். சரி, இரண்டாவது ஆவி பிறரை தாழ்வாய் எண்ணும் ஆவி. இது யாருக்குள்ளே காணப்பட்டதுன்னா பரிசேயனிடத்தில் காணப்பட்டது. லூக்கா சுவிசேஷ புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பதினொன்னுலேருந்து பதினான்கு வரைக்கும் நம்ம வாசித்து பார்ப்போம்னா, அதாவது ரெண்டு பேர் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகிறாங்க. ஆலயத்துக்குள்ளே இருக்கிறது யாருன்னா பரிசேயன். ஆலயத்துக்கு வெளியே இருந்து ஜெபம் பண்ணுறது யாருன்னா ஆயக்காரன். இந்த பரிசேயன் தன்னை நீதிமான் என்று எண்ணி வெளியே இருக்கிற பரிசேயனை பார்த்து அற்பமாய் பேசினான். நான் அவனை போல இல்லை, நான் நீதிமானு, நான் இப்பேற்பட்டவன் என்று சொல்லி தன்னை குறித்து, அதாவது பெருமையாகவே, அதாவது மற்றவர்களை வெளியே இருக்கிற பரிசேயனை தாழ்வாக எண்ணி தன்னை நீதிமான் என்று எண்ணி, அதாவது ஆயக்காரனை புறக்கணித்து நம்மனா ஜெபம் பண்ணுறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, பரிசேயன் தன்னை உயர்வாக எண்ணினான், அதாவது வெளியே இருக்கிற ஆயக்காரனை பாவி என்று நம்மனா எண்ணினான். இதனால் க வேதத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது, போகும்போது ரெண்டு பேரும் போகும்போது ஆலயத்துக்குள்ளே இருந்த பரிசேயன் பாவியாய் புறப்பட்டு போனான். வெளியே இருந்து பாவியாக இருந்து, ஆண்டவரே நான் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நான் கண்களை ஏறெடுக்கக்கூட நான் பாத்திரவன் அல்ல, நான் பாவியான மனுஷன், என் மேலே மனமிறங்கும் என்று சொல்லி ஆயக்காரன் கேட்டதுனால பாவியாக இருந்த ஆயக்காரன் போகும்போது நீதிமானாய் போகும்படி கர்த்தர் நபனா செய்தார். ஆமேன். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, மற்றவர்களை தாழ்வாக எண்ணவே கூடாது. நான் நல்ல வேலையில் இருக்கிறேன், நல்லா படித்து இருக்கிறேன், நல்ல வரங்கள் இருக்குது, வல்லம் இருக்குது, நான் பெரிய ஊழியக்காரனாக இருக்கிறேன், அவங்க என்ன அப்படின்னு சொல்லி அற்பமாக எண்ணுகிறது இது பரிசேயனுடைய ஆவி. ஒரு நாட்களில் நம்மளை எதில் கொண்டு போய் நிறுத்துன்னா பாவியாக என்ன பண்ண கொண்டு போய் நிறுத்திடும். இன்றைக்கி இருக்கிற அவங்க நாளைக்கு கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய நிலையில் காணப்படலாம். ஆகவே தேவ பிள்ளைகளை ஒருவரையும் ஆவிக்குரிய வட்டாரத்தில் நம்ம என்னவா எண்ணக்கூடாதுன்னா தாழ்வாக எண்ணக்கூடாது. இந்த தாழ்வாக எண்ணுகிறது யாருடைய ஆவின்னா பரிசனுடைய ஆவி என்று சொல்லி பார்க்கிறோம். மூன்றாவதாக யோவான் சுவிசேஷ புத்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தைந்துலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, சந்தேகத்தின் ஆவி. தோமா சொல்கிறாரு, நான் இயேசுவை அவர் விழாவில் கை போட்டால் தான், அவருடைய காயங்களை தொட்டு பார்த்தா தான் நான் விசுவாசிப்பேன் என்று சொல்லுகிறார். இது என்ன ஆவினா சந்தேகத்தின் ஆவி. இந்த சந்தேகத்தின் ஆவி யாருக்கு வரேன்னா, சபையில் ஐக்கியம் இல்லாத நபருக்கு சந்தேகம் வரும். பிற்பாடு சபைக்கு ஒழுங்காக வராமல் அடிக்கடிக்கு ஒரு வாரம் வருது, ரெண்டு வாரம் வராமல் இருந்து பிற்பாடு ஆலயத்துக்கு வருகிறவர்களுக்குள்ளே என்ன காணப்படும்னா சந்தேகத்தின் ஆவி காணப்படும். தோமாக்குள்ளே இதனால தான் சந்தேகத்தின் ஆவி வந்த இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து தரிசனம் முதல்ல தரிசனமாகும் போது அங்கே தோமா இல்லை, சீஷருங்க சொல்கிறாங்க, நாங்கள் இயேசுவை கண்டோம் என்று சொன்ன உடனே, இல்லை இல்லை நான் நம்ப மாட்டேன், அவருடைய விழாவில் கை போட்டால் தான் நான் அவர் இயேசுன்னு சொல்லி நம்புவேன், இல்லைன்னா நீங்கள் ஆவியை பார்த்துருப்பீங்க, அது இயேசு அல்ல என்று சொல்லி சந்தேகம் யாருக்குள்ளே வருதுன்னா தோமாக்குள்ளே வருகிறத பார்க்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளை சபையோடு கர்த்தருடைய பிள்ளைங்க ஐக்கியமாக இருக்கணும். சபை கூடுதலை ஒரு நாளும் ஆண்டுடைய பிள்ளைங்க விடவே கூடாது. எப்பெல்லாம் சபை கூடி வருகிறதோ நாளானது சமீபத்திருக்கிறது. நாளானது என்பது கர்த்தருடைய வருகை சமீபமாக இருக்கிறபடினால நம்ம சபை கூடுதலை விடவே கூடாது. சபையோடு எல்லா ஆராதனையும் கலந்து கொள்ளும்போது நமக்குள்ள கர்த்தர் விசுவாசத்தை நம்ம பெருக பண்ணுவார். அப்போ தோமாக்குள்ள இந்த இடத்துல சந்தேகம் வந்ததுக்கான காரணம் என்னன்னா, அதாவது சீஷரோடு ஐக்கியப்பட்டு அவர் இல்லாத நிமித்தம்தான் அந்த இடத்துல சந்தேகம் வந்தது. சந்தேகத்தின் ஆவி, இது மூன்றாவது ஆவியை பார்க்கிறோம். முதலாவது ஆவி பழிவாங்கும் ஆவி, இது சவுலிடத்தில் காணப்பட்டது. ரெண்டாவது பிறரை தாழ்வாக எண்ணுகிற ஆவி, இது பரிசேயனிடத்தில் காணப்பட்டது. மூன்றாவதாக சந்தேகத்தின் ஆவியை நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். சிலர் பார்த்தீங்கன்னா உபவாசம் இருப்பாங்க, ஜெபிப்பாங்க, வேதத்தை வாசிப்பாங்க. ஆனாலும் தங் தான் ஜெபித்த ஜெபத்தின் மேலேயும் உபவாசத்தின் மேலேயும் நம்பிக்கை இல்லாமல் நம்மனா சந்தேகப்படுவாங்க. இது சந்தேகத்தின் ஆவிங்க. இது நமக்குள்ளே இருக்கவே கூடாது. வரும் கால சூழ்நிலை, நமக்கு சுற்றி நடக்கிற சம்பவங்களை பார்த்து சந்தேகங்கள் வரும். அதிலே நம்ம நிலைக்கக்கூடாது. உடனே சுத்திகரித்து ஆண்டவரை நம்ம என்ன பண்ணால் விசுவாசிக்கிறவர்களாக என்ன பண்ணால் காணப்பட வேண்டும். ஆமென். சரி, நான்காவதாக பாருங்க, பெருமையின் ஆவி. இது நேபுகாத் நேச்சர் இடத்துல என்ன பண்ண காணப்பட்டது. தானியேலின் புத்தகம் நான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் நேபுகாத் நேச்சருக்குள்ளே இந்த ஆவி காணப்பட்டது நிமித்தமாக ராஜாவாக இருக்க வேண்டிய நேபுகாத் நேச்சரு மாட்டை போல ஏழு வருஷம் மாட்டு மந்தையில் என்ன பண்ணனா அவர் படுத்தார். மாடை போல மலஜலம் கழிக்கிறவராக காணப்பட்டார். இது தானியேலின் புத்தகம் நான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜ்யத்திற்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று நம்ம சொன்னார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நிமித்தமாக தேவனை மகிமைப்படுத்தணுமே தவிர, இது என்னுடைய நாள், என்னுடைய பலத்தினால, என்னுடைய சாமர்த்தியத்தினால, என் திறமையினால வந்தது என்று நம்ம சொல்லுவோம்னா, கொடுத்த தேவனை நம்ம புறக்கணிக்கிற மக்களாய் நம்ம காணப்படுகிறோம். ஆகவே தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு கொடுக்காம எந்த ஆசீர்வாதமும் வராது. கொடுத்த தேவனை நன்றி சொல்லி தேவனை மகிமைப்படுத்தும் போது மேலும் நம்மளை என்ன பண்ண ஆசீர்வதிக்கிறார். இங்கே நேபுகாத்நேச்சாரு அதாவது தான் கட்டின பாபிலோனை குறித்து அவர் பெருமையாய் பேசினதுனால பாருங்க, அந்த அரண்மனைக்குள்ளவே அந்த தொங்கு தோட்டத்துக்குள்ளவே இவர் பிரவேசிக்காதபடி மலஞ்சலம் க மாடுகளை போல கழித்து ஏழு வருஷம் என்ன பண்ணார்னா, அதாவது மாடுகளோடு என்ன பண்ண சஞ்சரிக்கிறத நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை மேலும் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கணும், நம்மளை நடத்தணும்னா கொடுத்த ஆசீர்வாதத்துக்காக கர்த்தருக்கு நம்மளை கர்த்தருக்கு முன்பு தான் நம்மளை தாழ்த்தி ஆண்டவர் கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்லும்போது இன்னும் கர்த்தர் நம்மளை என்ன ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே பெருமையின் ஆவிக்கு யார் எதிரியாலே இருக்கிறார்னா பிசாசு இல்லை, கர்த்தரை எதிர்த்து நிற்கிறத நாம பார்க்கிறோம். பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் நம்மனா எதிர்த்து நிற்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக நாலு ஆவி குறித்து பார்த்தோம். பழிவாங்க ஆவி நமக்குள்ளே இருக்கக்கூடாதுங்க. இரண்டாவது, பிறர் மற்றவர்களை தாழ்வாய் எண்ணுகிற ஆவி நமக்குள்ளே இருக்கக்கூடாது. மூன்றாவது, சந்தேகத்தின் ஆவி. இது இருந்தாலும் கர்த்தருடைய கிரியைகளை நம்முடைய வாழ்க்கையில் பார்க்க முடியாது. நான்காவது, பெருமையின் ஆவி. இதுவும் இருக்கக்கூடாது. இது இருந்தால் கர்த்தர் நமக்கு எதிரியாய் காணப்படுவார். ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, யாக்கோபும் யோவானுடைய வார்த்தையின்படி ஆண்டவரே நீங்கள் சபித்திருந்தால் பின் நாட்களிலே அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்தில் அந்த இடத்துல ரட்சிப்பு, சமாரியாவில் ரட்சிப்பு உண்டாயிருக்காதுப்பா. அதே போல் ஆண்டவரே, நாங்கள் எங்கள் சத்துருக்களை சிநேகிக்க, ஆண்டவரே எங்கள் சத்துருக்களுக்காக ஜெபம் பண்ண, ஆண்டவரே பகையான எண்ணங்கள் எங்களுக்குள்ளே வராதபடி எங்களை தாழ்த்துக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற பிள்ளைகளுக்கு அப்பேற்பட்ட ஆண்டவரே ஆவிகளை கர்த்தர் நீங்கள் தருவீராக.
ஆண்டவரே தாழ்மையின் ஆவி ஆண்டவரே நீங்கள் சொன்னீங்களே ஆண்டவரே, நானும் சாந்தமும் மனத்தாழ்மை உள்ளவனாக இருக்கிறேன் என்று நீங்கள் சொன்னது போல உமக்குள்ள சாந்தமும் மனத்தாழ்மை உள்ள இருக்கிற ஆவியை போல எங்களுக்கும் காணப்பட கர்த்தர் நீங்கள் உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க ஐயா. அப்பேற்பட்ட ஆவி உடையவர்களாக இருந்து உமது நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தை ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord, praise the Lord.